Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நம்ம செஞ்சு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்பிச்சா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் லஞ்ச் பாக்ஸ் காலி ஆயிரும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதுக்கு நான் 250 கிராம் பாஸ்மதி ரைஸ் எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கு 2 லிட்டர் அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதில் ரைஸை சேர்த்து 90% குக் பண்ணால் போதும். ஃபுல்லாக குக் ஆகக்கூடாது. நம்ம ஃப்ரை பண்ணுறப்போ உடையாமல் வரணும். சாதமும் கசகசன்னு ஆகாமல் இருக்கணும். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துறதும் அதுக்காக தான். சாதம் உதிர் உதிராக வரத்துக்காக தான் எண்ணெய் சேர்த்துறோம். இப்போது 90% வெந்துருச்சு. நம்ம இப்போ இதை வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ என்னென்ன காய்கள்லாம் வேணும்னு பார்க்கலாம். ஒரு சிவப்பு குடமிளகா, ஒரு பச்சை குடமிளகா பாதி பாதி கட் பண்ணி வச்சுக்கலாம் பொடியாக. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பூண்டு, 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கலாம். ப்ரக்கோலியை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஒரு 1 கப் எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது 5 முட்டை எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோயா சாஸ், 1 டீஸ்பூன் vinegar. இப்போது ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து வாணலி வச்சுக்கலாம் அடுப்பில். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு காஞ்சதும் முதல்ல கார்லிக், ஜிஞ்சர் சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுலேயே நம்ம ஆனியன், பச்சை மிளகாய், கொடமிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். காய்கறிகள்லாம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் வேணும்னா பீன்ஸ், பச்சை பட்டாணிலாம் கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரக்கோலி சேர்த்துட்ருக்கேன். இப்போது எல்லா காய்கறியும் சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே 5 நிமிஷம் கைவிடாமல் ஃப்ரை பண்ணணும். இது வந்து காய் ரொம்ப வெந்துடக்கூடாது, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு இது கூட நம்ம ப்ரக்கோலியை கடைசியாக சேர்த்துக்கலாம். ஏன்னா ப்ரக்கோலி சீக்கிரமாக வதங்கிரும். ப்ரக்கோலியை ஃபஸ்ட்டே சேர்த்த வேண்டாம்.
உப்பு எதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரக்கோலி சேர்த்துக்கலாம். ப்ரக்கோலியை நம்ம கட் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிடலாம். பூச்சியெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கலாம். இப்போது இதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போது நம்ம முட்டையை நம்ம ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணிவிட்டு நாம் கடாயில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம காய்கறியெல்லாம் நல்லா ஒதுக்கிட்டு பிளெயின் வடைச்சட்டியில் முட்டையை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வேக விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விடணும். காய்கறி கூட சேர்த்து நல்லா பொடி மாஸ் மாதிரி நல்லா கலந்துக்கலாம். 5 முட்டைங்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. இப்போது நல்லா கலந்தாச்சு. கலந்துட்டு இது கூட கொஞ்சம் சோயா சாஸ் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். கொஞ்சமாக வினிகர் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஆறுன சாதத்தை இது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். அரிசி உடையாமல் நிதானமாக பார்த்து ஃப்ரை பண்ணணும். ஆனால் ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணால் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ரைஸை கொட்டி நல்லா ஃப்ரை பண்ணலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் நிதானமாக அரிசி உடையாமல் பார்த்துக்கணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது கூட கொத்தமல்லி தலையை தூவி நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நாம் சாஸோட இதை வந்து சர்வ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு சாஸ் வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா குருமா இந்த மாதிரி கூட சேர்த்து சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு இப்போ பார்ப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களை ரீச் ஆகும். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.